முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அருளாளர்களினுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய அந்த கைத்தடி என்று சொல்லக்கூடிய கொம்புகளை எந்தெந்த விருட்சத்தில் இருந்து உருவாக்கி கொள்ளலாம் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, 100 வருடம் பழமை வாய்ந்த மரமாகிய ஆலமரம், அரச மரம், வில்வ மரம், வன்னி மரம், பூவரச மரம், வேப்பிலை மரம், மூங்கில் போன்றவைகளில் இருந்து அடியார்களுக்கு தேவையான கைத்தடி அல்லது கொம்புகளை உருவாக்கி கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு ஒரு கூடுதல் தகவலாக, ஏறு சினுங்கி என்று சொல்லக்கூடிய மூலிகை வகைகளையும் தாராளமாக அருளாளர்களினுடைய கைத்தடியாகவோ அல்லது கொம்புகளாகவோ பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அருளாளர்களினுடைய கையில் வைத்திருக்கக்கூடிய கைத்தடிகளை என்று எப்பொழுது எந்த நேரத்தில் உருவாக்கி கொள்ளலாம் என்று கேட்கக்கூடிய அடியார்கள் வளர்பிறையில் வரக்கூடிய குரு ஓரையில் தாராளமாக அதை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, நாம் எந்த விருட்சத்திலிருந்து கைத்தடிகளை உருவாக்க நினைக்கின்றோமோ முதலில் அந்த விருட்சத்தினிடம் அனுமதி பெற்றுக்கொண்டு நாம் ஏன், எதற்காக, என்ன காரணத்திற்காக கைத்தடிகளை உருவாக்கப் போகின்றோம் என்பதை சொல்லி உத்தரவு வாங்கி தூபம் தீபம் எல்லாம் காண்பித்த பிறகுதான் அந்த விருட்சத்திலிருந்து நமக்கு தேவைப்படுகின்ற பாகத்தை நீக்க வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அருளாளர்களுக்கு தேவைப்படுகின்ற விருட்சத்திலிருந்து நீக்கப்பட்ட பாகத்தை கைத்தடியாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு மாற்றப்பட்ட கைத்தடிக்கு எவ்வாறு சக்தி உரு ஏற்றுவது என்று கேட்கக்கூடிய அடியார்கள் தொடர்ந்து நமது Tamil vedham 92 சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த காணொளி பதிவில் அது சார்ந்த தகவல்களை பகிர்ந்து கொள்கின்றோம். மேலும் நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்தடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நமசிவாய.